சனநாயக நாட்டு சகோதர சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். நாடு என்பது ஒன்றுபட்டது. அதில் கட்சி என்பதும் சாதி என்பதும் ஒவ்வொரு கூட்டங்களையும் கோஷ்டிகளையும் சேர்ந்தவைகளாகும். இதை போலதான் மாநிலங்கள் என்பதும் மொழிகள் என்பதும் ஒரு நாட்டில் இவைகளெல்லாம் இருப்பது ஒரு ஊரில் பல வீதிகள் இருப்பது போலவும் ஒரு மாவட்டத்தில் பல ஊர்களும் பல ஒன்றியங்களும் இருப்பது போலாகும். இதில் சாதிக்கு ஒரு கட்சி வைப்பது வைப்பதும் ஊருக்கு ஒரு கட்சி வைப்பதும் மாநிலங்களுக்கு மாநிலத்திற்கு ஒரு கட்சி வைப்பதும் மொழிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு கட்சி வைப்பதும், நீ வேறு ஜாதி நான் வேறு ஜாதி, நீ வேறு கட்சி நான் வேறு கட்சி, நீ வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் நாங்கள் வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், நீங்கள் வேறு மொழிக்காரர்கள் நாங்கள் வேறு மொழிக்காரர்கள் என்று தனித்தனி கட்சி வைத்து கொள்வதும் ஆண்டவர்களே மீண்டும் மீண்டும் பரம்பரையாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் பதவியிலும் பொறுப்பிலும் தொடர்ந்து இருப்பதும் லஞ்ச ஊழல் செய்தோம் லஞ்ச ஊழல் செய்தோம் கொள்ளையடித்தோம் தனக்கென சேர்த்து வைத்து கொண்டு பதவிகளை விலை போட்டு வாங்குவதும் பொதுமக்களை அரசியல் அடிமைகளாகவும் ஜாதிக்கு அடிமைகளாகவும் கூலிக்கு வைத்து கொள்வதும் தீவிரவாதத்திற்கும் பிரிவினைவாதத்திற்கும் ஒப்பாகும். இதற்கும் அதற்கும் வித்தியாசம் காண முடியாது. மேற்குறிப்பிட்ட அனைத்தும் உள்ளடக்கிய கூட்டங்களாக செயல்படும் கட்சி என்னும் கூட்டங்களை ஆதிக்கவாதங்கள் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? இதனால் அதை சார்ந்தவர்களுக்கு அறிவில்லை என்று சொல்வதற்கு இல்லை. அறிவிருந்தும் பொதுநலம் காண இயலாத அரசியல்வாதிகளையும் ஆட்சியாளர்களையும் ஆதிக்கவாதங்கள் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? இதை ஒரு நாடு என்று சொல்வதற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? ஒரு நாட்டவர் என்று சொல்வதற்கு அனைவரையும் என்ன அர்த்தம் இருக்கிறது? மேலே குறிப்பிட்டவள் குறிப்பிட்டுள்ள கூட்டங்களில் எந்த கூட்டங்கள் நாட்டை அரசாண்டால் ஒரு நாடு முழுக்க நாட்டில் உள்ள அனைவருக்கும் நல்லாட்சி தர முடியும், எல்லோருக்கும் சமத்துவமான சலுகைகளையும் சமநீதிகளையும் எப்படி நாட்டு மக்கள் அனைவருக்கும் வழங்க முடியும் என்பதுதான் கேள்வி. இதற்கு பதில் நீங்களே சொல்லுங்கள் எனக்கு இனிய சகோதர சொந்தங்களே. நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.